ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. 26/12/2024 மார்கழி மாதம் 11ஆம் நாள் வியாழக்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி இரவு 12:45 வரை உள்ளது. அதன் பிறகு துவாதசி திதியாகும். சுவாதி நட்சத்திரம் மாலை 6:10 வரை உள்ளது. அதன் பிறகு விசாக நட்சத்திரமாகும். சுகம் நாமயோகம் இரவு 9:19 வரை உள்ளது. அதன் பிறகு திருதியை நாமயோகமாகும். பவகரணம் இன்று நாள் முழுவதும் அமிர்த யோகம் சித்தயோகமாகும். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடகிழக்கு, வாரசூலை தெற்கு, யோகினி மேற்கில். மிருகசிரிச நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். மீனராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். இன்றைய சுப ஓரைகள்: காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.